யா அய்யுஹல்லதீன ஆமனூ யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ. வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆத்மாவும் யோசிக்கட்டும், ஆகிரத்துக்காக நான் என்ன தயாரித்து வைத்திருக்கிறேன், ஆகிரத்துக்காக என்ன தயாரிப்பு. ரப்பு சொல்றான், உங்களோட மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள், யோசனை பண்ணுங்க. மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்கு என்ன கட்டுச்சாதனங்களை ஏற்பாடு செய்திருக்கிறேன். வத்தகுல்லாஹ். ரப்பு சொல்றான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ. உங்களுடைய கர்மத்தில் உங்களுடைய காரியங்களில் அல்லாஹ் நுட்பமான அறிவுள்ளவனாக இருக்குகிறான். உங்களோட எல்லா ரகசியங்களும் ரப்புக்கு தெரியும். கண்ணியமானவர்களே, ரப்பு சொல்றத கொஞ்சம் கேளுங்க. உலகத்துக்கு அடிமையாக வேண்டாம். ரப்பு எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும். இந்த வானம் அல்லாட கையில, இந்த பூமி அல்லாட கையில, இந்த சூரியன் சந்திரன் அல்லாஹுடைய ஏற்பாட்டில தான் அது நடந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. நானும் நீங்களும் வாழ்வது அல்லாஹுடைய ஏற்பாட்டு. இந்த மௌத்து நான் நினைத்து மௌத்தாக முடியாது, ரப்புடைய முடிவில் நான் மௌத்தாகிறேன். செல்வம் அல்லாஹ் என்னை செல்வந்தனாக ஆக்கினான், அல்லாஹ் என்னை ஏழையாக ஆக்கினான், ரப்புடைய முடிவு. கண்ணியமானவர்களே, ஒவ்வொன்றாக அல்லாஹ் பேசுகிறான், ஒவ்வொன்றாக பேசுகிறான். அஃபரஅய்தும் மா அல்லதீ தஷ்ரபூன். குடிக்கிற தண்ணீரை நீங்க யோசிக்கலையா? தேவைகளுக்காக பயன்படுத்துகிற தண்ணீரை நீங்க யோசிக்கலையா? எங்கிருந்து வருகிறது? எந்த அரசாங்கத்துடைய ஏற்பாடு? கண்ணியமானவர்களே, ரப்பு சொல்றான், أفرأيتم ماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون. தண்ணீரை யார் இந்த மண்ணுக்கு இறக்குவது? உலகத்துக்கே வெள்ளப்பெருக்கு, பஜார்கள் தாண்டு விட்டது, வீடுகள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது, பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வயல்கள் நாசப்படுத்தப்பட்டு விட்டது. வேகமாக தண்ணீர் ஓடுகிறது, மழை பொழிந்து கொண்டே இருக்குகிறது. மழையுடைய மழை பொழிவதனுடைய அளவை நிறுத்தி சொல்லுகிறார்கள். இந்த மழையை அனுப்புபவன் யார்? நிப்பாட்ட முடியுமா? கண்ணியமானவர்களே, மாலிக்குல் முல்க் ஒருவன் இருக்கிறான். அவன்தான் இந்த உலகத்துடைய அதிபதி, அவனுடைய நாட்டமே இந்த மண்ணில் நடக்கும். புரிந்து கொள்ளுங்கள். ரப்பு அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறோம். அல்லாஹுவை தவிர வேறு நாயன் இல்லை. ரப்புடைய ஏற்பாடு. தண்ணீர் அனுப்பினவன் அல்லாஹ், வெள்ள பெருக்கை ஏற்படுத்தினவன் அல்லாஹ். நூஹ் அலைஹி ஸலாத்துடைய கௌமை அழிக்க வேண்டும், நூஹ் அலைஹி ஸலாத்துடைய மகனை அழிக்க வேண்டும். அந்த மகன் என்ன சொன்னான்? நான் இந்த மலைக்கு மேல் ஏறி என்னை பாதுகாத்துக் கொள்வேன், இந்த மலையை நோக்கி வெள்ளம் வர மாட்டாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்க வானத்துக்கு உத்தரவு கொடுத்தோம், வானமே உன்னுடைய தண்ணீரை கொட்டுவாயாக, பூமியே உன்னுடைய தண்ணீரை வெளிப்படுத்துவாயாக. வானம் தண்ணீரை கொட்டியது, பூமி தண்ணீரை வெளிப்படுத்தியது, வெள்ள பெருக்கில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், வகீலல் மா வகுதியல் அம்ர் யா ஸமா இக்லஇ மாஅகி. இப்ப சொல்றான், வெள்ளம் ஏற்பட்டு அழிக்கப்பட்ட அழிக்கப்பட்டதுக்கு பின்னால சொல்லுகிறான், வானமே உனது தண்ணீரை மழையை நிறுத்திக்கொள், பூமியே உனது தண்ணீரை உள்ளே வாங்கிக் கொள். ரப்புடைய ஏற்பாடு. ரப்பு எனக்கு கண்ணை தந்தவன் அல்லாஹ், காதுகளை தந்தவன் அல்லாஹ், நாவை தந்தவன் அல்லாஹ், உறுப்புகளை தந்தவன் அல்லாஹ், என்னுடைய உள் உறுப்புகள் அழகாக இயங்குகிறது தந்தவன் அல்லாஹ். ரப்ப மறக்க கூடாது.